அன்னைக்கு ஒவ்வொருத்தர் விட்டு வாசலையே வந்து நின்று அம்மா பசி ஐயா பசி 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 பசிரு தொண்டை கிளைய கத்துனடா நாக்கு நனைய ஒருவேளை கஞ்சி ஊத்துறீங்களா டேய் எனக்கு சோறு பொடாட்டி கூட பரவாயில்ல நாயை விரட்டுற மாதிரி துரத்தி துரத்தி அடிச்சீங்கடா இவ்வளோ உள்ளதா நான் வைச்சி மாசமா போனேன் டேய் இனி எண்ணி நிற்கிற ஓ அந்த குழந்தையை கொண்டு போய் வேற ஏதாவது ஒரு கோயில் குளத்துல போட்டு போ நீ நல்லா இருப்ப சொல்லுங்கடா டேய்

நம்ம இப்படி அசிங்கம் பண்ணது போட்டதுக்கு பீசா உள்ளூர் வெறி உள்ளூர் வெறியா உள்ளூர் வரி அஞ்சு ஆக மொத்தம் தொண்ணூத்தஞ்சு சரியான சில்லரை கொடுக்கவும் கடன் அன்பை முறிக்கும் இப்படிக்கு எதிர் ஒட்டு ஜன்னல்

மொத்தமா எவ்வளவு 100 ரூபாய் 100 ரூபாயா கொஞ்ச நேரத்துல அள்ளிin வரேன் நீ குடிஞ்சா மட்டும் நான் துட்டு குடுக்கணும் நான் குடிச்சா நீ துட்டு குடக்கூடாதா குடிரா சார் நீங்க எங்க சார் என்கிட்ட துட்டு குதிங்க ஆட்சி உவ உன்னை நேத்து நீ கொஞ்சமா குடிச்சிருக்கானே 100 ரூபாய் குடுக்கல சார் 100 ரூபாய் எங்க சார் குதிங்க 50 ரூபா தானே சார் குதிங்க 50 ரூபாயா குடு அப்ப 50 ரூபா கொடு சார் அது வந்து ஆட்சி பல்லுகள் எல்லாம் பேத்துるவன் குடுரா என்ன தண்ணி அடிச்சிருந்தா தெரியாது நினைச்சு சாம்பக்கி நேத்து சார் நீங்க பண்றது கொஞ்சம் கூட நல்லா இல்ல இப்ப பண்ணது நல்லா இல்லையா இப்ப பாரு நல்லா இருக்குல்ல நல்லா இருக்கு அப்ப துட்டு கூட சார் நான் புள்ள குட்டிக்காரன் உன்னை எவன்டா பெத்துக்க சொன்னா இப்ப நீ குடுக்கல மூஞ்சி மாதிரி பேத்துருவா கூட கூட சீக்கிரம் சம்பளம் கூட தேர்ந்து போச்சு சார் இனிமே உங்க காலை பிடிச்சு கேக்குற சார் என்ன விட்டுருங்க சார் பிடிச்சு கேளு சார் சொல்லு

வண்டி மெதுவா ஓட்டு புதிய வானம் சொல்லிய புதிய பூமி சொல்லியா பூமி மேல கை காட்டுற முண்டா கீழ கை கட்டியா புதிய வானம் புதிய பூமி எங்கு பணி மழை கிழிகிறது நான் வருகையில் என்னை வரவேற்று பண்ண பூ மழை பொழி என்ன அது சோறு கொண்டு சொல்லவே இல்ல வண்டி அப்படி ஓரமா நிறுத்து சாப்பிட்டு போல நிறுத்தியா வண்டியை பிரேக் போடாம நிறுத்து வண்டி ஆட்டாத ஆட்டாத உன் கண்ணாடி உன நல்லா இருக்கியா பாவி என்னங்க ரசமா இது ஆமா கழுத மூத்த மாதிரி இருக்கு பாத்தியா உனக்கே நாத்த தாங்கல பாத்தியா நீங்க வண்டியில ஏறி நாலு மணி நேரத்துக்கு மேல ஆச்சு ஆமா சார் ஹலோ யோ

அவசரமா செங்கல்பட்டு போறேன் ஏன் நின்று பேசுறீங்க கிளம்புங்கய்யா டிரைவர் வண்டியை கிளப்பு இந்த வண்டியை ஃபாலோ பண்ணி நம்ம அவசரமா செங்கல்பட்டு போறோம் எங்களுக்கு ஆபீஸ் இருக்குங்க இழுத்து மூடுங்க ஆபீஸ் பாம்பு முட்டையை குடிச்சிருச்சு ஆனா சைஸ் மட்டும் ரொம்ப சின்னதா இருக்குன்னு வருத்தப்பட்டுச்சு

எப்படி பிடிக்கிறது என்னப்பா இத கொஞ்சம் என்னடா இது யாரோ காடு போட்டு இது காடு இல்லடா கவரு என்னாம்மா கண்ணு எப்படி கீரை சிரி கீறியா முறை கீறியா நீ முறை கீரைன்னு எனக்கு தெரியும் இருந்தாலும் நான் உன்னை ரசிக்கிறேன் அதாவது லவ் பண்றேன் நெஞ்சில டெய்லியும் இருந்தா நீ என்ன லவ் பண்ணு ஆஹ இருந்து பதில் வர வரைக்கும் நான் டெய்லி டெய்லி லெட்டர் எழுதிக்கினே இருப்பேன் என்ன அ பேஜரா கீதா இப்படிக்கி இப்படிக்கி இப்படிக்கு எவரிட்டி ஜன்னல் ஓய் என்னே என்ன நம்மளாண்டே பிலிம் நீ துவச்சு தொங்க விட்டுருவோம் ஜாக்கிரத ஓய் இன்னொரு வாட்டி அவ்வளவு லெட்டர் வந்தது நான் லெட்டருக்கு போல பொண்ணதான் இன்னாடி அங்க நின்னு தலைக்கு நிக்கிற நீ பொண்ணா நடன போதும் மேல தூக்கு

நீதான் கண்ணகியா அப்ப மாமன் தான் அரிச்சந்திர வண்டி இறங்கு இறங்கடா மேடையில கண்ணகியை தவிர வரவனா வேணா இருந்தீங்க ஒத்துடா ஆ அச்சக்கே நான் கோயிலு நாடகத்துல நடிக்கிறியா நீ எல்லாம் ஊத்தி முடியாச்சு இறங்கடா கிட நீ இறங்கல உண்டு இல்லன்னு ஆயிடுவா ஆஹ்